வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Namma Palani. ஸோ நானே என் ஒய்ஃபும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு தபோவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா நம்ம பச்சிலைநாயக்கன்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஆயக்குடி ரயில்வே கேட் தாண்டி ஒரு கிலோமீட்டர் வந்த உடனே லெஃப்ட் சைடில் இருக்குது. கணக்கம்பட்டிக்கு கொஞ்சம் முன்னாடின்னு வைங்களேன். இது என்ன அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. திண்டுக்கல் மெயின் ரோட்டு மேலேயே இருக்கிற சத்குருவுடைய ஒரு கோயிலுங்க. ஒரு தனியார் நிலத்தில் சத்குருவோட பக்தர் ஒருத்தர் வந்து அவர் நம்ம சத்குரு சுவாமிகளுக்கு ஒரு பெரிய ஆலயம் ஒன்று கட்டியிருக்காரு. தினமும் அங்கே வந்து அவருடைய சிலை ஒன்று வச்சுருக்காங்க, பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை நடந்துக்கிட்டே இருக்கும். அது போக சிறப்பு பூஜைகள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, கணக்கம்பட்டியில் வந்து இந்த குரு பூஜை நடந்தது இல்லைங்களா, 10ஆம் ஆண்டு குரு பூஜை. அதே மாதிரி வருடா வருடம் இங்கேயும் சத்குரு தபோவனத்துலேயும் குரு பூஜை நடக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நாங்கள் வந்து அங்கே கணக்கம்பட்டி போய் ஜீவசமாதியில் ஐயாவுடைய இதை பார்த்துட்டு சமாதி பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கேயும் வந்து முடிஞ்சதுன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் சாப்பிடும். அப்படி இல்லாட்டி நேராக இங்கே வந்து இங்கேயும் பூஜையில் கலந்துக்கிட்டு தப்போவனத்துலேயும் நல்லாயிருக்கும் சாமி கும்பிட்றதுக்கு. எல்லாம் கும்பிட்டு இங்கேயும் அன்னதானம் போடுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குங்க. அதனால் மேக்ஸிமம் இங்கே வந்து வருஷம் வருஷம் சாப்பிட்டுக்குவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளுக்குள்ளே நீங்கள் அந்த பிரகாரத்துக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா சுவாமியில் அவருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்க பிரகாரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா மேலே வந்து அந்த சித்தர்களுடைய சிலையெல்லாம் அமைச்சிருப்பாங்க. வெள்ளி விநாயகர், வெள்ளிலேயே வந்து நாகலிங்க சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதமாக இருக்கும். நீங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக விசிட் பண்ணணும். வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் கணக்கம்பட்டியில் இருக்க ஜீவசமாதிக்கு போயிட்டு அதை முடிச்சுட்டு நீங்கள் கூட இங்கே வரலாம். திண்டுக்கல் மெயின் ரோடு பச்சிலைநாயக்கன்பட்டி, நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயின் ரோட்டு மேலே இருக்குது சத்குரு தபோவனம்னு எழுதி. அவ்வளவு பசுமையாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து பிரமாதமாக கட்டியிருப்பாங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு இந்த கோயில் இருக்கும். உள்ளே நுழைஞ்சு கொஞ்சம் தூரம் ஒரு நடந்து வந்தீங்கன்னா அவரோட அந்த கோயிலுக்கு நேர் பின்னாடியே வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா தான் முக்கியமான விஷயங்க. அதை பார்க்குறக்காகவே நீங்கள்லாம் வரணும். என்னென்னா நீங்கள் சத்குரு சுவாமிகளை நேரில் பார்க்கணும், நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு விரும்புனீங்கன்னா இங்கே தப்போவனத்துக்கு வாங்க. இங்கே உங்களுக்கு வந்து அவருடைய மெழுகு சிலை அங்கே வந்து அமைச்சிருப்பாங்க. அவருடைய எக்ஸாக்ட் ஹைட்டில் நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பார் சத்குரு சுவாமிகள். அவர் வந்து மூட்டை சுவாமிகளை நேரில் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் பார்த்துருக்குறேன், பேசியிருக்கிறேன். அதனால் நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் ஒரு மெழுகு சிலை. ஸோ இப்போ நான் உங்களுக்கு அதுக்கும் அந்த பில்டிங்குள்ளே கூப்பிட்டு போய் காட்டுறதுல போனோம்னா அந்த பில்டிங். ஸோ இந்த ஒரு சின்ன ஹாலில் வந்து உங்களுக்கு அவருடைய சிலையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து 2 சிலை இருக்குங்க. நம்ம மூட்டை சுவாமிகள் சத்குரு ஐயா அவர்கள் நின்று நம்மளை நேரில் பார்க்குற மாதிரி ஒரு சிலையும், உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு சிலையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த 2 சிலைகளையுமே லண்டன்லேருந்து இவங்க செஞ்சு வர வச்சுருக்கிறாங்க. ஒரு சிலை ஒன்று வந்து 18 லட்ச ரூபா வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் அது நார்மல் சிலை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க அதுக்கான எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. சுவிட்சு போட்டால் கண்ணை சிமிட்டுற மாதிரியும் முக அசைவு சின்ன பாவனைகள் சிரிக்கிற மாதிரியும் அதை வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் இப்போ வந்த நேரத்தில் அப்படி கொடுக்கல, நார்மலாக தான் இருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்க்குறக்கே உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் அந்த தூரத்தில் தெரியுறது பார்த்தீங்களா, இது கேமராவில் உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. நீங்கள் வந்து பாருங்கள், அப்படியே புல்லரிச்சு போயிருந்தீங்க. நேரில் அப்படியே ஐயாவை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது. நான் வந்து அவர் இங்கே Palani பெட்ரோல் பங்க்கில் ஆம்னி வேனில் வருவாருங்க Palani க்கு. அங்கே ஒரு பெட்ரோல் அந்த கேஸ் பங்க் ஒன்று இருக்குது Palani க்குள்ளே, திண்டுக்கல் ரோட்டில். அங்கே வந்து ஆம்னி வேனை நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் படுத்திருப்பார், ஒரு கட்டில் ஒன்று போட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே சில பக்தர்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு போவார். இது அவர் உயிரோடு இருந்த கடைசி காலகட்டங்களில் நான் நேரில் பார்த்துருக்குறேன். என் பையன் சின்ன குழந்தையா இருக்கல, ஒரு 15 வருஷம் இருக்கும், 15 14 13 வருஷம் இருக்கும் நான் பார்த்து. நிறையா தடவை நான் பார்த்துருக்கேன், ஓரிரு தடவை நான் பேசியிருக்கிறேன். ஆனால் அவர் போனதுக்கப்புறம் தான் வந்து இவ்வளவு தூரம் அவர் எல்லாருக்கும் அறிமுகம் கிடச்சி இத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் வந்து கிடச்சிது. அவருடைய மகிமைகள் வந்து இவ்வளவு பேரை போய் சென்று அடைஞ்சது. ஸோ நீங்கள் Palani யில் இருந்தாலோ Palani க்கு வந்தாலோ கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு இடம் இந்த சத்குரு தபோவனம். நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இந்த ரெண்டு சிலையும் பிரமாதமாக பார்த்துட்டு வரலாம். அதுக்கு பக்கத்தில் பின்னாடியே ஒரு தியான மடம் ஒன்று இருக்குது. அப்புறம் இது வந்து சாப்பிட்ற இடங்க. இங்கே வந்து அன்னதானம், சிறப்பு அன்னதானம் நடக்குது. சரியான கூட்டம். இன்றைக்கி நடக்கிற குரு பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய சாமியார்கள் அவங்கெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு வேட்டி துண்டு கொடுத்து அவங்களுக்கு கையில் காசும் கொடுத்து அனுப்புவார் இந்த கோயில் கட்டியிருக்கிறவர். அவ்வளவு பக்திமான் சத்குரு மேலே. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் வந்தோங்க, சிறப்பு அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பாடு, நெய் பருப்பு, உளுந்து வடை, 4 வகை பொரியல், சாம்பார், ரசம், மோர், பாயாசம்னு சொல்லிட்டு பிரமாதமான ஒரு சாப்பாடு எப்போவுமே வருஷம் வருஷம் போட்டுருவாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி நல்லா அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். எப்பவுமே அன்னதானம்னா, கோயில் அன்னதானம்னா ருச்சியாக தான் இருக்குது, அது சொல்ல வேண்டியதே இல்லை. ஆனால் இங்கே வந்து கூடுதல் சுவையுடன் இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் வந்து இங்கே அன்னதானம் சாப்பிட்டு போங்க. நல்ல குரு பூஜை அன்னைக்கு நாங்கள் கணக்கம்பட்டியும் போய் அங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து அவரை நேரில் பார்த்த அனுபவத்தையும் பெற்றுட்டு வயிறார சாப்பாடும் சாப்பிட்டு, என்னென்னா நம்ம நீங்கள் சத்குரு ஐயாவை பார்க்க வந்தீங்கன்னா யாரும் பசியோடு போகக்கூடாதுங்கிறத அவரோட எண்ணம். அது மாதிரியே எல்லா பக்கமும் அன்னதானம் சிறப்பாக இருந்தது. பிரமாதமாக சாப்பிட்டு கிளம்பிட்டேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.